அஞ்செழுத்து அத்திரமாதல். போதிமங்கை புத்தர்கள் மலிந்த பதி. அடியவர்கள் ஆரவாரமும் திருச்சின்ன ஓசையும் சிவநாம முழக்கமும் பௌத்தருக்கு நாராசம் போலிருந்தன. அவர்கள் எல்லாரும் ஒருங்கு திரண்டு புத்தநந்தியை தலைவனாக கொண்டு திருக்கூட்டத்தை மறித்தனர். வெற்றி சின்னங்கள் எதற்கு? எங்களை வாதில் வென்றீர்களா? வாதில் வென்றன்றோ அவைகளை முழக்க வேண்டும் என்று வெகுண்டு விலக்கினர். அச்செயலைக் கண்ட அடியவர் இத்தலைவனை மாய்த்தல் வேண்டும், இல்லையேல் இவன் தீங்கு விளைவிப்பான் என்று கருதி நிலைமையை பிள்ளையாருக்கு தெரிவித்தனர். பிள்ளையார், இதென்ன நன்றாக இருக்கிறது, புத்தநந்தியின் திறத்தை வாதில் பார்ப்போம் என்று திருவாய் மலர்ந்தார். அதற்குள் நெருக்கு அதிகமாக தேவார திருமுறைகளை எழுதி வரும் அன்பர் புத்தர் சமன் கழுக்கையர் என்று திருப்பாட்டை ஓதி அஸ்திரமாவன அஞ்செழுத்துமே என்று பாடி முடித்தார். முடித்ததும் புத்தநந்தி மீது இடி விழுந்தது. பௌத்தர் நிலை கலங்கி ஓடினர். என் நிகழ்ச்சியைக் கண்ட அடியவர் பிள்ளையாருக்கு தெரிவித்தனர். பிள்ளையார் அவரை நோக்கி, இது விதியால் நேர்ந்தது, சிவநாம கீர்த்தனங்கள் செய்யுங்கள் என்றார். அடியவர்கள் அப்படியே செய்தனர்.